நாகை மாவட்டத்தில் நாகூர், வேளாங்கண்ணி, திருப்பூண்டி, திருக்குவளை, வேதாரண்யம் உட்பட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருவதால் குளம் போல மழை நீர் தேங்கி நிற்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீதர், அங்கிருக்கிற மழை நிலவரம் என்ன? தற்போது மழை நீரை அகற்றுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அது தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
வங்கக்கடல்ல நிலவும் இந்த காற்று காற்றின் சுழற்சி காரணமா பாத்தீங்கன்னா இந்த தமிழகம், புதுவை மற்றும் இந்த காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நாகை மாவட்டத்துல கடந்த இரு தினங்களாக அவ்வப்போது இரவு மற்றும் பகல் நேரங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்த நிலையில இன்னைக்கு நள்ளிரவிலும், அதாவது ஆஹ் மாலை ஆறு மணியில தொடர்ந்து தற்போது வரை இரவிலும் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கிட்டு வருது. குறிப்பா இந்த நாகை, நாகூர், வேளாங்கண்ணி, திருப்பூண்டி, திருக்குவளை, வேதாரண்யம், கீழ்வேளூர், கீழையூர், வாஞ்சியூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து இடைவிடாது நள்ளிரவிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருவதா பாத்தீங்கன்னா இங்க வந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில சிறிது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நாகையில இடைவிடாது வெளுத்து வாங்கிய இந்த மழையின் காரணமாக புதிய பேருந்து நிலையம், நேதாஜி சாலை உள்ளிட்ட இடங்கள்ல பாத்தீங்கன்னா மழைநீர் வந்து சாலைகள்ல குளம் போல தேங்கி இருக்கு. தொடர்ந்து பெய்யறது மழைனால அந்த தா அங்க பள்ளம் மேடு உருவாகி இருக்கு. அதனால அந்த மழை தண்ணியெல்லாம் அங்க தேங்கி இருக்கு. இதனால அங்க இந்த பகுதியில ஆஹ் இந்த பேருந்துகளை இயக்கி வந்த அந்த வாகன ஓட்டிகள் வந்து பள்ளமேடு இருக்கிறது தெரியாம அந்த இயக்க அந்த பேருந்துகளை இயக்குவதில் ஒரு சிரமத்தை சந்தித்தனர். இதே போல பேருந்து நிலையத்திற்கு வந்த பயணிகளும் அந்த மழை நீர்ல தட்டு தடுமாறிதான் அவ்வழியை கடந்து போறாங்க. மாவட்டம் முழுவதும் இந்த பகல் இரவு நேரங்களில் தொடர்ந்து பல மணி நேரம் மழை நீடித்து வருவதால் தாழ்வான பகுதியில் அங்கங்க மழை நீர் தேங்கி இருக்கு. தொடர்ந்து மழை பெய்யறதுனால மழை நீர் வடியறதுல நாகப்பட்டினத்துல ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மழை நின்ற பிறகுதான் காலையில இந்த நகராட்சி ஊழியர்கள் அந்த மழை நீரை வடிய வைக்கும் பணியில ஈடுபடுவாங்க. இதே போல தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்கள்லயும் கனமழை, அதாவது இடி இடி மின்னலோட கனமழை வந்து வெளுத்து வாங்கிட்டு வருது. தொடர்ந்து இந்த நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் பகுதிகளில் மழை பெய்யறதுனால இப்ப பாத்தீங்கன்னா அந்த அறுவடைக்கு தயாரான அந்த நெற்பயிர்கள் வந்து அந்த வயல்லே சாஞ்சிருன்ற ஒரு அச்சம் வந்து இந்த மூன்று மாவட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகள்கிட்ட வந்து எழுந்திருக்கிறது. தொடர்ந்து மழை நீடிக்கணும் வர வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில விடிய விடிய மழை பெய்யறதுனால கடலோர மாவட்டங்கள், அதாவது நாகையில வந்து ஆஹ் சற்று முன்னர் வந்து இந்த நேதாஜி சாலை, ஆஹ் அக்கரைப்பேட்டை கீச்சாம் உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென மின் மின்தடை ஏற்பட்டது. அதனை தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு வந்து தற்போது அந்த மின்சாரம் வந்து சரி செய்த பின்னு தற்போது மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழை நீடிக்கிறதுனால நாளை நீடிக்கும் என தெரிய வருகிறது. அதனால பொதுமக்களின் இயல்பாக்கள் சிறு பாதிப்பு ஏற்படும்.
முழு விவரங்களுக்கும் நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.